அது ரொம்ப ஸ்கூலுன்றது ரொம்ப முக்கியம். எஜுகேஷன் இருந்தாதான் எல்லாமே. அது அதனால அது முக்கியம். அதாவது ஒரு பழக்கம் நல்லதா இருந்தா மட்டும் பண்ணுங்க. Myself M Mahadev, I am eighth standard, Panchayat Union Middle School, Keechankuppam. நான் இங்கே காலையில் வந்ததுலேருந்து கொஞ்சம் ஹாப்பியாக தான் இருந்துச்சு. இந்த த மு மகிழ் முற்றன்றது ஒரு டீம் ஒர்க்கை வளர்க்கறதுக்கான ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப். இது இதில் மட்டும் இல்லாமல் இன்னும் பல ஸ்டெப்ஸு கவர்மெண்ட் எடுத்து வைக்குது. அது நாங்கள் இங்கே வந்து இந்த இடத்துல எங்களுக்கு ட்ரைனிங் அழைச்சிட்டு வந்தாங்க. ட்ரைனிங் உண்மையாக சொன்னா எனக்கு நான் மற்ற ட்ரைனிங் மாதிரி இல்லை, இது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. பர்சனலாகவே நல்லாவே இருந்துச்சு. அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்றது அவங்க சொல்றதை பொறுத்தா இருந்துச்சு. ஆனா இப்போதைக்கு இதுவே நடந்தது எனக்கு பெட்டர் ஃபீலிங்ஸ் தான். அது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸா இருந்துச்சு. புது புது இடமா இருக்கிறதுனால இந்த ஃபியரும் இல்லை. ஆனா இது புது இடம்ன்றது பயமே இல்லை, ஏதோ நம்ம ஆல்ரெடி வந்த இடம் தான் அந்த மாதிரி இருந்துச்சு. நான் மகிழ் முற்றத்துல முல்லையில இருக்கேன். எல்லோ எனக்கு இது இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா இயற்கை சுற்றுச்சூழலோட நல்லா இருந்துச்சு. அதே நேரத்துல கிளாஸ் நடத்துறது ரொம்ப நல்லா புரிஞ்சுச்சு. அதாவது ப்ராப்ளம் காசு அந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. பேசிக் பேசிக் தெரிஞ்சாலே இதுல உள்ள எல்லாமே ரொம்ப ஈஸி. எனக்கு பேசிக் தெரிஞ்சா இது ரொம்ப ஈஸியாவே இருந்துச்சு. அதனாலவே இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் பாடங்களும் ரொம்ப ஈஸியாகவும் நல்லா இருந்துச்சு. வந்தா அதை தீர்க்க முதல் படி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் அதுல இங்க புரிஞ்சுக்கிட்டதையும் வச்சு நான் பதில் சொன்னேன். முதலில் அறிகுறி எப்படி உருவானது என்பதனை கண்டு கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக அதன் ஆணி வேறான பிரச்சனையை முடித்தால் போதும், அந்த பிரச்சனை எளிதாகவே தீர்ந்துவிடும். அதாவது இதுல மூணு ஸ்டெப்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ப்ராப்ளம், நம்ம மேலோட்டமா பாக்குறது. அது நம்ம ஒரு மரத்தோட லீவ்ஸ் அண்டு ஸ்டெம்மையும் பாத்துக்கலாம். ரெண்டாவது நம்ம ஏன்னு கேள்வி கேட்கணும். ஏன்னா இப்ப ஒரு சின்ன பிரச்சனாலும் அதுல ஒரு கேள்வி கேட்டாதான் அதோட ஆணி வேர் என்னன்னு தெரியும். அதாவது ஆணின்றது ஒரு ஷவல் மாதிரி, மரத்தோட அந்த தோண்டினாதான் அது கேள்வி கேட்க கேட்க அந்த வேர் தெரியும். அது கேட்க கேட்க அந்த கேள்வி வந்துச்சு. அது அது எப்படின்னா உம் எப்படி சொல்றது, ஒரு பையன் ஹோம்ஒர்க் முடிக்காம வந்தானா அவன் ஃபர்ஸ்ட் ஏன் முடிக்கலன்னு கேட்கணும். அவன் ஏன் முடிக்கல அப்படின்னா நான் இதை முடிக்காததுக்கு ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணம் தெரிஞ்சாலே அடுத்தடுத்தான காரணம் தெரியும். ஹோம்ஒர்க் முடிக்கல, ஏன் முடிக்கல? நேத்து நான் தலைவலி, அப்படி ஏன் தலைவலி? நான் இது ரொம்ப நேரம் மொபைல் யூஸ் பண்ணேன். ஏன் மொபைல் யூஸ் பண்ண? எனக்கு பழக்கம் அப்படின்னா. இப்ப ஸ்டார்டிங்லன்னா பழக்கம், அந்த பழக்கம் அவனுக்கு வந்ததுனாலதான் இன்னைக்கு ஹோம்ஒர்க் முடிக்கல. இப்ப இவன் அந்த பழக்கத்தை உடனே சரி பண்ணலன்னா அந்த பழக்கம் இன்னும் அதிகமாகி ஹோம்ஒர்க்ல இருந்து ஸ்கூல் வர தவறலாம். ஸ்கூல் வர தவறனாலும் வாழ்க்கையில தவறலாம். ஏன்னா அது அது ரொம்ப ஸ்கூல்ன்றது ரொம்ப முக்கியம். எஜுகேஷன் இருந்தாதான் எல்லாமே. அது அதனால அது முக்கியம். அதாவது ஒரு பழக்கம் நல்லதா இருந்தா மட்டும் பண்ணுங்க. அதை விட முடிஞ்சா பண்ணுங்க. விட முடியாத அளவுக்கு போயிடுச்சுன்னா அதை விட்டுருங்க. ஏன்னா அது ரொம்ப அடிக்ட் ஆயிடுச்சுன்னா உணர முடியாது. Thank you.